காசாவில் உதவி விநியோகத்தை எளிதாக்குவதற்கு தெற்கு காசா பகுதியில் தாக்குதல்களை இடைநிறுத்துவதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. முற்றுகையிடப்பட்ட பாலஸ்தீன பகுதியில் பல மாதங்களாக பஞ்சம் ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
மே மாத ஆரம்பத்தில் இஸ்ரேலிய படைகள் எகிப்தை கைப்பற்றியமை, தீவிரப்படுத்தப்பட்ட தரைவழி தாக்குதல்கள், காசாவில் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் பற்றாக்குறையால் பஞ்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுவதாக ஐநா அமைப்புகளும் உதவி குழுக்களும் எச்சரிக்கை விடுத்து வந்தன. மேலும் காசாவில் உள்ள ஐம்பதாயிரம் குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் உடனடி சிகிச்சை தேவை என பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலில் இராணுவத்தின் இந்த தாக்குதல் இடைநிறுத்த அறிவிப்பு தொடர்பில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கலண்ட் ஆகியோர் அறிவித்துள்ளார்களா என்பது பற்றிய தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியா கனடா உறவுகளில் அண்மை காலமாக விரிசல் ஏற்பட்டுள்ள நிலையில் இரு நாட்டு தலைவர்களும் நேரில் சந்தித்து பேசியுள்ளனர். ஜி செவன் மாநாட்டின் போது இருவரும் இத்தாலியில் சந்தித்துள்ளனர். சந்திப்பிற்கு பிறகு கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ முக்கியமான விடயங்களில் இந்தியாவுடன் இணைந்து செயற்பட உறுதி பூண்டுள்ளோம் என தெரிவித்துள்ளார். ட்ரூடோ இரு நாடுகளும் பணியாற்ற வேண்டிய முக்கியமான விடயங்களை விவரிக்கப் போவதில்லை, ஆனால் ஒன்றாக செயற்பட உறுதி பூண்டுள்ளோம் மற்றும் எதிர்காலத்தில் பல முக்கிய பணிகளை முன்னெடுப்போம் என தெரிவித்தார். இதேவேளை பிரதமர் மோடி கனடா பிரதமர் ட்ரூடோவுடன் கைகுலுக்கும் புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். மறுபுறம் கனடா பிரதமர் அலுவலகம் இதற்கு பதிலளித்துள்ளது. இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு விவகாரங்கள் குறித்து சுருக்கமாக விவாதித்ததாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மீண்டும் இந்திய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மோடிக்கு ட்ரூடோ வாழ்த்து தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.